இன்னைக்கு நம்மளோட banking helpline சேனலில் பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ பேங்க்ல இருந்து இப்போ வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கேஷ் வித்ட்ராவல் பண்ணுறதுல தான் வந்து இந்த அப்டேட்டு. புதிய கட்டண கொள்கையை வந்து இன்று முதல் அமல்படுத்த போகிறதா வந்து எஸ்பிஐ பேங்க் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றின முழுமையான தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கும் ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கான்ஸையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ பேங்க்ல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ அக்கௌண்ட் ஹோல்டர் நீங்கள் எந்த விதமான அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து 4 டைம் மட்டும்தான் வந்து ஏடிஎம்ல ஃப்ரீ வித்ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து பர்மிஷன் வந்து அலௌடு. ஸோ அதுக்கு மேலே அஞ்சாவது டைம் நீங்கள் வந்து பணம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து கட்டணமாக பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு வந்துட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ 4 டைம் நீங்கள் ஏடிஎம்ல வந்து பணம் எடுத்துட்டீங்க, அஞ்சாவது டைம் நீங்கள் பேங்குக்கு போய் பணம் எடுத்தாலுமே இந்த ரூல்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். நீங்கள் பேங்க்லையுமே 4 டைம் மட்டும்தான் வந்து செல்லான் ஃபில் பண்ணி ஃப்ரீயாகவே வந்து பணம் வந்து எடுத்துக்க முடியும். அஞ்சாவது டைம் நீங்கள் வந்து பணம் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து கட்டணமாக பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட்டண பிடித்தம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்பிடி அக்கௌண்ட், அதாவது பேசிக் சேவிங் அக்கௌண்ட் ஹோல்டருக்கும் வந்து இது வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 10 செக் லீஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 10 செக் லீஃப் வந்து ஃப்ரீ, அதுக்கான டிரான்சாக்ஷன் ஃபீஸும் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கக்கூடிய 10 செக் லீஃபுக்கு 40 ரூபாய் கட்டணம் ப்ளஸ் ஜிஎஸ்டி, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து பரிவர்த்தனை கட்டணமும் வந்து பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி செக் லீஃப் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 10 செக் லீஃபுக்கு வந்துட்டு 50 ரூபாய் வரைக்கும் கட்டணம் வந்து பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு 25 செக் லீஃப் அது மாதிரி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 75 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து கட்டணமாக வந்து பிடித்தம் படும். அது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்கான பரிவர்த்தனை கட்டணமும் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னிலிருந்து நடைமுறைக்கு வரப்போகிறதாகவும் வந்துட்டு எஸ்பிஐ பேங்க் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜூலை 1ல இருந்துட்டு உங்களுக்கு இந்த புதிய கட்டண கொள்கை வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஸோ நீங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா இதை மைண்டில் வச்சு நீங்கள் அடுத்து வந்து டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.